என்று நாம் மாறுவோம். என்று நாம் மாறுவோம். ஈரமானதோர் நெஞ்சினைக் கொண்டவர் எங்கு போயினர்? ஈரமானதோர் நெஞ்சினைக் கொண்டவர் எங்கு போயினர்? ஏன் ஊமையாகினர்? கோரத் துன்பங்கள் கூடி ஜெயிப்பதை குறித்துக் கேளாமல் ஏன்தான் ஒளிந்தனர்? ஈரமானதோர் நெஞ்சினைக் கொண்டவர் எங்கு போயினர்? ஏன் ஊமை ஆகினர்? கோரத் துன்பங்கள் கூடி ஜெயிப்பதை குறித்துக் கேளாமல் ஏன்தான் ஒளிந்தனர்? பாரமான மனதுடன் மண்ணிலே பழி கிடப்போரை ஏன்தான் மறந்தனர்? பாரமான மனதுடன் மண்ணிலே பழி கிடப்போரை ஏன்தான் மறந்தனர்? வீரமற்று விழுந்து எழாதோரை விழிக்க வைக்காமல் எங்கே துயின்றனர்? வீரமற்று விழுந்து எழாதோரை விழிக்க வைக்காமல் எங்கே துயின்றனர்? ஈரமானதோர் நெஞ்சினைக் கொண்டவர் எங்கு போயினர்? ஏன் ஊமை ஆகினர்? கோரத் துன்பங்கள் கூடி ஜெயிப்பதை குறித்து கேளாமல் ஏன்தான் ஒளிந்தனர்? பாரமான மனதுடன் மண்ணிலே பழி கிடப்போரை ஏன்தான் மறந்தனர்? வீரமற்று விழுந்து எழாதோரை விழிக்க வைக்காமல் எங்கே துயின்றனர்? மேய்ப்பர் அற்றதோர் மந்தைகள் கூட்டமாய் மேன்மைப்பட்டு சுனை வீரமும் கெட்டு மேய்க்கலாம் யாரும் மேயலாமே எங்கும் மீறலாம் இல்லை மிதிக்கலாம் வென்று ஏய்க்கலாம் நாமும் வென்றெல்லோரும் எண்ணி இழித்திடத்தானே நாங்கள் இருக்கிறோம். மேய்ப்பரற்றதோர் மந்தைகள் கூட்டமாய் மேன்மைப்பட்டு சுனை வீரமும் கெட்டு மேய்க்கலாம் யாரும் மேயலாமே எங்கும் மீறலாம் மெல்லை மிதிக்கலாம் என்று ஏய்க்கலாம் நாமும் என்றெல்லோரும் எண்ணி இழித்திடத்தானே நாங்கள் இருக்கிறோம். வாய்ச்சொலால் நெறி செய்திட வல்லவர் வலிமை மிக்கோர் உதவியும் விட்டிடோம். வாய்ச்சொலால் நெறி செய்திட வல்லவர் வலிமை மிக்கோர் உதவியும் விட்டிடோம். நிமிர்த்தும் நெம்பினை நாங்கள் மறந்துளோம். நிமிர்த்தும் நெம்பினை நாங்கள் மறந்துளோம். நிமித்திய நூல்கள் கற்ற மறுக்கிறோம். சமயம் சொல்லும் நெறிகள் பழிக்கிறோம். சரித்திரத்தின் உயர்வை நினைத்திடோம். நமது சுயநலம் ஒன்றையே எண்ணுவோம். நலிந்தவர் பொருளிழந்த நம் சோதரர் தமை கை தூக்கிடோம். நலிந்தவர் பொருளிழந்த நம் சோதரர் தமை கை தூக்கிடோம். தருமம் துறந்திங்கு தருதலைகளாய் தானே வளர்கிறோம். நிமித்தும் நெம்பினை நாங்கள் மறந்துளோம். நிமித்திய நூல்கள் கற்க மறுக்கிறோம். சமயம் சொல்லும் நெறிகள் பழிக்கிறோம். சரித்திரத்தின் உயர்வை நினைத்திடோம். நமது சுயநலம் ஒன்றையே எண்ணுவோம்.
நலிந்தவர், பொருளிழந்தவர் நம் சோதரர் தமை கை தூக்கிடோம். தருமம் துறந்திங்கு தருதலைகளாய் தானே வளர்கிறோம். தானும் வாழ்ந்து தன் உறவு குடி வாழ்ந்து தன்னிலம் சுற்றம் சூழலதும் வாழ்ந்து மானம் வாழ்ந்து மற்ற உயிர்களும் மரம் செடிகளும் வாழ நினைத்திட்ட சாதியில் வந்தோர். தானும் வாழ்ந்து தன் உறவு குடி வாழ்ந்து தன்னிலம் சுற்றம் சூழலதும் வாழ்ந்து மானம் வாழ்ந்து மற்ற உயிர்களும் மரம் செடிகளும் வாழ நினைத்திட்ட சாதியில் வந்தோர் தம்மையும் காக்காமல் தங்கள் சூழல் வளங்கள் உயிர்களை கூட எண்ணாமல் கரிசனை கொள்ளாமல் குற்றம் செய்கிறோம் என்று நாம் மாறுவோம். தானும் வாழ்ந்து தன் உறவு குடி வாழ்ந்து தன்னிலம் சுற்றம் சூழலதும் வாழ்ந்து மானம் வாழ்ந்து மற்ற உயிர்களும் மரம் செடிகளும் வாழ நினைத்திட்ட சாதியில் வந்தோர் தம்மையும் காக்காமல் தங்கள் சூழல் வளங்கள் உயிர்களை கூட எண்ணாமல் கரிசனை கொள்ளாமல் குற்றம் செய்கிறோம் என்று நாம் மாறுவோம். குற்றம் செய்கிறோம் என்று நாம் மாறுவோம். தங்கள் சூழல் வளங்கள் உயிர்களை கூட எண்ணாமல் கரிசனை கொள்ளாமல் குற்றம் செய்கிறோம் என்று நாம் மாறுவோம்.